வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல மீன் பிடிக்க வந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிங்க இருக்குது. இந்த பாசி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம வலையே போட போகிறோம். இந்த பாசிக்கு அடியில் ஏகப்பட்ட மீன்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க. இந்த பாசியை நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இது வந்து நூலம் பாசின்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு அப்படியே நூல் மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இது எதுக்கு ரவுண்டு கட்டி உருட்டிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது எல்லாத்தையுமே பார்த்தோன்னா எடுத்துகிட்டு தான் இதில் வந்து மீன் பிடிக்க போகிறோம். நம்ம அந்த மீன் பிடிக்கணும்னா இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நம்ம ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் பிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா வலையில் ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு செம்ம கடுப்பு ஏற்றிட்டோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருமே உருட்டி உருட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பாசிகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஓரளவுக்கு கரையில் சேர்த்தாச்சு.
ஏன்பா ஏன்பா சொல்லுங்கப்பா, என்னப்பா பாசி காலியாப்பா? என்னப்பா
வாங்கும்போது ஹெல்ப் பண்ண பஞ்சு மிட்டாய் கவர்மெண்ட் எதனா வாங்கிக்கிற மாதிரி எதனா ஹெல்ப் பண்ணுங்க.
இன்னும் கூட இருக்கா? ஆ பண்ணிடலாம்.
பாருங்க நண்பர்களே, அப்படியே எத்தனை பேர் வேணாலும் படுத்தாலுமே பெட்டு மாதிரி அப்படியே இருக்கும், பஞ்சு மாதிரி. இதுக்கு முன்னாடி இது போல் பாசிகளை யாரெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் உங்கள் ஊரில் இந்த மாதிரி பாசிகளை என்ன பேர் சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இருக்கிற பாசிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு இப்போ வலை போட்டு நம்ம லாக்கர் வலையை பயன்படுத்தி சுற்றி இப்போ வளைச்சி இப்போ மீன் பிடிக்க போகிறோம். அதில் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நண்பா நீங்கள் லாக்கர் வலையை எப்படி போட்டுட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆற்றுல நடுப்பகுதியில் பார்த்தோன்னா கரெக்டாக நம்ம வந்து அந்த வலையை விரிச்சிட்டு சுற்றி வளைச்சி அப்படியே கரைக்கு போயிடுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட நெருக்கிட்டு வந்து மொத்த மீனையுமே வலிச்சு ஒரு ஓரமாக கரையை கொண்டு வந்து வலையில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த வலையை கொசுக்கி நம்ம ஃபுல்லாக கொண்டு வந்து ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுருப்போம் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அவ்வளோ நேரத்தில் வந்து நம்ம மீனை வந்து ஈஸியாக பிடிக்கலாம். அவசர அவசரமாக இழுத்தனா சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏகப்பட்ட பாசிகள் எடுத்தும் இன்னமும் எவ்வளோ பாசிகள் வந்து இருக்குன்னா பார்த்துங்களேன். இப்போ நம்ம அந்த வலையை வந்து கரைக்கு கொண்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் இன்னும் எவ்வளோ பாசி இதில் இருக்குன்னு. இதில் இருந்த பாசி எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு எல்லாருக்குமே. இதில் இருக்க பாசிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே பச்சை கலர் பஞ்சு மிட்டாய் போலவே இருக்கும். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மாதிரி பாசிகளை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
கிழக்கு சைடு இறக்கிட்டியா?
அந்த கூட வர வேற வேற.
பாருங்க நண்பர்களே, இந்த வலை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லாக்கர் வலையை சுத்தமாக கிட்ட நெருக்கி வந்தாச்சு. அது போல் முழுமையாக நெருக்கிட்டு மொத்த மீனையும் பாருங்கள் எப்படி பிடிச்சிட்டோன்னு. இப்போது இதுக்குள்ளே மீனே இல்லாத மாதிரி தான் தெரியுது. எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
எவ்வளோ பெரிய வரடா? பெரிய வரடா,
உள்ளே ஃபுல்லாக சுத்தமாக ஏகப்பட்ட பாசி இருக்குது.
வர பெருசாங்கடா, வர பெரிய வரடா. நண்டு பிடிக்குதா? என் வளைச்சு வச்சு மண்டை மண்டை வச்சுச்சுடா பையன், மண்டை மண்டை வச்சுச்சுடா. சரி பாரு, ஒன்று தூக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆள் மாதிரி போடாதே, ஆள் மாதிரி போடாதே.
பாரில் இதுல போற, கூடையில் போற, கூடையில் போற,
கூட போடுங்க, கூட எடுத்து கொடு. இதில் பாருங்க, என்னடா சூப்பராக இருக்கு. கிலோ நானூற்றம்பது ரூபா பாரு. ஏ யாரும் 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 கடி கூட சைடு கூட சைடு கூட சைடு கூட சைடு. ஏய் ஏன் பையன் சரியில்லை. ஏய் வே வே அது வளராது, வளராது.
ஆ போட்டு வேண்டியதுதான். வலைய பிடி, இது வலைய போட்டுறியா?
வேலை வேலை.
ஆ
ஏ போற இதுல போற பாரு இதுல போற. எப்படியே பண்ணு எப்படியே பண்ணு. மீன் உன கையில எடு, கையில கட்டு, கையில கட்டு, கையில கட்டு.
கிட்ட எடுத்துக்க, கிட்ட எடுத்துக்க, அந்த கூரை கிட்ட எடுத்துக்க. ஏன் இப்படி அடியா? நாலு மீன் அஞ்சு மீன்.
கையில மீன் தெரியும்.
அது கூட எடு.
இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. பரா மீன் விட்டு
ஆ ஆ
காரணமா இல்லை,
போட்டு பாரு
இதுதான் சாப்பிடு. யார் கொடுக்க? வேகம் வேகத்தை காட்டுவாங்க.
தள்ளு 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 தள்ளு.
நீ நினைச்சா பாரு, அட துறா குட்டி, யாரா குட்டி. நீ நினைச்ச, நீ தான் நினைச்ச. நேசல் மீன்
நடு நடுவில் போயிடும், வலைக்கு போயிடும்.
போடு. எவ்வளோ பேர் கல்லூரியா? வாங்கடா கல்லூரி. போடு அவ்வளோ பேர் மீன் போட்டு.
ஆமா, இப்போ இப்போ தள்ளி விட்டுறாரு.
அதான் சொல்றேன், தண்ணி விட்டுற வேண்டியதான். அதெல்லாம் தள்ளி பண்ண சின்ன அதெல்லாம் விட அதெல்லாம் விட.
மண்டவே அந்த மாதிரி இருக்கிற பாறை எப்படி இருக்கும்? ஒரு மீன் அரை கிலோ மீன்
செப்பலிக்கு வேண்டாம்.
நம்ம தேவை நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கலாம்.
அக்கா சொன்னேன், போடவா போடவா, அதனால கேட்கறேன் நான்.
துட்டு போட்டு வாங்கி போய்க்கிறேன்.
எவ்வளோ? நான் சரி
போன வாரம் வாங்க, ஒரு நாற்பது கிலோ மீன் வாங்கினாரு. அவர் கேட்டு பாருங்க தெரியும்.
மீன் யாரும் நிறைய
ஆடு பார்த்து
பாட்டை அப்புறம் நிறைய இருக்காது போல.
எஸ்பி கேட்டுக்கிறாரு. ஒரு இரநூத்தி முப்பது ரூபா. மறுபடியும் பிடிச்சா மறுபடியும் ஒரு நூற்றம்பது கிலோ இருக்குது. ஆமா, அதான் ஒரு நானூறு நானூறு கிலோ.
வேற கொஞ்சம் வரோம் பரணியா, வேற கொஞ்சம் வரோம்.
அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த மீனை பிடி பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி பாருங்க, கேட்டு
பாரு, வரல அடிப்பான் உனக்கு.
ஏய், தள்ளு போ, தள்ளு போடலாம். இவன் வரானா? இவன் வந்தானே உன் கேள்டா.
தரமான மீன் எல்லாம்.
தள்ளு, மீன் காலி போல. சரி, தண்ணி தண்ணி நினைச்சா சொராதானே பரா கடா பாய் சொராதானே வாய் திறந்து பரத்தி போட்டான மேலே.